ஆனல் ஃபிஸ்டுலா அப்படின்னு சொல்லக்கூடிய பௌத்திரம் அப்படின்றது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு தொந்தரவாக இருக்குது. அது ஆசன வாயில் செலுத்தக்கூடிய மருந்துகள் மூலமாகவும் இந்த துவாரமானது அடைப்பட்டு அவர்களுக்கு இந்த தொந்தரவு நீங்கக்கூடியதாக இருக்கும். அதை நீங்கள் வந்து நல்லா அந்த ஆசன வாயில படுற மாதிரி இழுத்து கட்டினீங்க அப்படின்னாலும் இந்த உடல் சூடானது குறைக்கப்பட்டு இந்த ஃபிஸ்டுலாவுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். சித்தர்களுக்கும் யோகம் சேனல் நேயர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆனல் ஃபிஸ்டுலா அப்படின்னு சொல்லக்கூடிய பௌத்திரம் அப்படின்றது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு தொந்தரவாக இருக்குது. அது ஆண்கள் பெண்கள் என்ற வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு தொந்தரவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான அதாவது ஆனல் ஃபிஷர் அல்லது ஃபிஸ்டுலா, அதாவது ஆசனவாய் வெடிப்பு அல்லது பௌத்திரம், இந்த கண்டிஷன் வர்றதுக்கான மிக மிக முக்கியமான காரணம் அல்லது மூலம் வர்றதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, உடலில் ஏற்படக்கூடிய அதிகமான உஷ்ணம், அதாவது பித்தம் அதிகமான சூழ்நிலையிலையும், அதுபோல் வாத நீரை உண்டாக்கக்கூடிய வாதத்தை அதிகப்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களை அடிக்கடி எடுப்பதாலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான ஆசன வாயில வெடிப்பு ஏற்படுதல் அல்லது ஆசன வாயில எரிச்சல், வலி ஏற்படுறது, கடுகடுப்பு இருக்கிறது, இந்த மாதிரியான தொந்தரவுகள் அதனுடைய அதிகபட்ச தன்மையாக ஆனல் ஃபிஸ்டுலா அதாவது ஆசன வாயில் பௌத்திரம் ஏற்படுதல் உண்டாகும். இந்த பௌத்திரம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது மல துவாரம் இருக்கும் இல்லையா, ஆனஸ் பக்கத்துல சின்ன சின்ன அதாவது புண்கள் மாதிரி துவாரமாக ஏற்படும். அதனுடைய இன்னொரு பகுதி, அதாவது ரெண்டு முகம் இருக்கக்கூடியதா இருக்கும். ஒரு துளை நமக்கு வந்து ஆசனவாய் பக்கத்துல எங்கேயாவது இருக்கக்கூடியது, அதனுடைய இன்னொரு முகம், இன்னொரு துவாரமானது மலக்குடலினுடைய உள்பகுதியில இருக்கக்கூடியதா இருக்கும். அதாவது ஒரு டியூப் மாதிரி, ஒரு டியூப்ல எப்படி ரெண்டு ஓட்டை இருக்கும் இல்லையா, ரெண்டு துவாரம் இருக்கும்ல, அது போல ஒரு துவாரம் மலம் வரக்கூடிய மலக்குடலோட உள்பகுதியிலையும் அதனோட ஒரு டியூப் மாதிரி வந்து அதனோட இன்னொரு துவாரம் நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய, அதாவது ஆசன வாயை சுற்றி எங்கேயாவது சின்ன கொப்பளம் மாதிரியோ இல்லை சின்ன துவாரம் மாதிரியோ இருக்கும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை உண்டாக்கக்கூடிய ஒரு தொந்தரவாக இருக்கும். ஃபிஸ்டுலாவினுடைய ஒரு எந்த வழியா என்ன ஆகும்னா, சில சமயங்கள்ல நீர் போல கசிஞ்சிட்டு இருக்கும், சில சமயங்கள்ல அது வழியா ரத்த கசிவோ அல்லது சீல் வெளிப்படுதலோ, சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த துவாரம் வழியாக, மல துவாரத்தின் வழியாக மலம் வருவதை போலவே அந்த துவாரத்தின் வழியாகவும் சிறிதளவாக வந்து பார்த்தோம்னா மோஷன் லீக்கேஜ் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒரு கடுமையான வலி ஏற்படுதல், அரிப்பு ஏற்படுதல், அது போல் வந்து எரிச்சல் வர்றது, இது மட்டும் இல்லாமல் ஒரு தீவிரமான ஒரு என்ன சொல்கிறது அதிகப்படியான துர்நாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஸோ இதை தொடர்ந்து அவர்களுக்கு அந்த இடம் ஃபுல்லாகவே ஒரு கடுகடுப்பு இருக்கிறது, ஃபீவர் வர்றது, இந்த மாதிரியான கண்டிஷன்லாம் ஏற்படும். சாதாரணமாக மற்ற இடங்கள்ல ஏற்படக்கூடிய வலி வேதனையை விட ஆசனவாயில ஏற்படக்கூடியது அப்படின்றது இது ஒரு சென்சிட்டிவான ஏரியா இல்லையா, ரொம்ப வலி தீவிரமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதுவும் ஃபிஸ்டுலால பார்த்தோம்னா ரொம்ப கடுமையான வலி ஏற்படுதல், அந்த சீல் வெளிப்படுறதுனால ஏற்பட தொந்தரவுகள், சில சமயங்களில் இன்னர் வேர்ஸில் பார்த்தோன்னா எப்போவுமே ஈரமாக கசிஞ்சிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப மன உளைச்சல் ஆகக்கூடிய சூழ்நிலையில் இருப்பாங்க. இதற்கு பொறுத்த வரையிலும் அதாவது அறுவை சிகிச்சை இல்லாமல் சித்த மருத்துவத்தில் வந்து பார்த்தோம்னா நல்ல தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம இதற்கான உள் மருந்துகள் கூட அதாவது அந்த வெடிப்புகள் அல்லது வந்து பார்த்தோம்னா அந்த ஃபிஸ்டுலாவை சரி செய்யக்கூடிய சில வகையான வெளி மருந்துகளும் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த இடங்கள்ல வந்து பார்த்தோம்னா பற்று மாறிட்டு அந்த வீக்கம் வலி இதெல்லாம் குறைப்பதற்கு மட்டும் இல்லாமல் ஆசன வாயில் செலுத்தக்கூடிய மருந்துகள் மூலமாகவும் இந்த துவாரமானது அடைப்பட்டு அவர்களுக்கு இந்த தொந்தரவு நீங்கக்கூடியதாக இருக்கும். உணவு முறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து அதிகப்படியான நீர் எடுத்துக்கணும். ஏன்னா நீர் சத்து உடலில் குறைவதாலும் அது போல் நார்ச்சத்துகள் குறையும் பொழுதும் வாதம் சார்ந்த உணவுகள் அதிகமாக எடுக்கும் போதும் தொந்தரவு வரும். அப்போ நிறைய தண்ணி குடிச்சுக்கணும். அது போல் நார் சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கீரை வகைகள், காய்கறி, பழங்கள்லாம் நிறைய எடுத்துக்கணும். மலச்சிக்கல் ஏற்படாமல் பார்த்துக்கணும். மலச்சிக்கல் அடிக்கடி ஏற்பட்டுச்சுனாலே கண்டிப்பாக ஆசனவாய் வெடிப்போ அல்லது ஃபிஸ்டுலாவோ ஏற்படக்கூடும், அல்லது மூலம் மாதிரி ஏற்படும். ஸோ முடிந்த வரையிலும் மலச்சிக்கல் ஏற்படாமல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு 3 மாதங்களுக்கு ஒரு முறை அல்லது 4 மாதங்களுக்கு ஒரு முறை கண்டிப்பாக பேதி மருந்துகள் எடுக்க வேணும். மலக்குடல் எப்பொழுதும் தூய்மையாக இருக்க மாதிரி ரொம்ப வந்து பார்த்தோம்னா க்ளீனாக மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது அல்லது வந்து பார்த்தோன்னா ஏன்னா மலக்குடலில் ஈஸியாக வந்து பாக்டீரியாஸ்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, ஈஸியாக இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய இடம். ஸோ முடிந்த வரைக்கும் பார்த்தோன்னா ரொம்ப தூய்மையாக ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் ட்ராவல் நிறையா இருக்குது அல்லது வந்து பார்த்தோன்னா உங்கள் உடம்பே வந்து பித்தம் அதிகமான சூழ்நிலையில் இருக்குது அப்படின்னா எண்ணெய் தேய்த்து குளித்தல் 4 நாட்களுக்கு ஒரு முறை, அது ஆண்களாக இருந்தால் புதன் மற்றும் சனிக்கிழமையும், பெண்களுக்கு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையும் நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொல்லுவோம் இல்லையா, இந்த முறையை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அதிகப்படியான சூடு ஏற்படும் போது தான் மூளை சார்ந்த பிரச்சனைகள், மூலாதார சூடு அதிகமாகும், இந்த மாதிரியான பைல்ஸ், ஃபிஸ்டுலா இது மாதிரியெல்லாம் ஏற்படும். ஸோ இது வராமலும் சூடு வந்து அதிகப்படாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கணும். நெய் சார்ந்த உணவுகள் உள்மருந்தாக எடுத்துக்கலாம். அந்த சூட்டை குறைப்பதற்கும் மலச்சிக்கல், அதாவது மலம் ரொம்ப எளிமையாக வெளிப்படுவதற்கும் பயன்படுத்தலாம். இதற்கு ஒரு எளிமையான ஈஸியான முறை அப்படின்னு பார்த்தோம்னா சோற்றுக்கற்றாழை இருக்கும் இல்லையா, சோற்றுக்கற்றாழை மடல். அந்த சோற்றுக்கற்றாழையினுடைய மடலில் 2 ஓரங்களில் இருக்கக்கூடிய முள்ளை வந்து சீவி எடுத்துடணும். அது போல் அந்த மடலினுடைய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய தோலை எடுத்துடணும். அடிப்பகுதியில் மட்டும் தோல் இருக்கட்டும். அதில் வந்து இப்போ யூஸ்வலாக நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது இதற்கான ஒரு வாஷ் பவுடர் மாதிரி வச்சுருப்போம். அந்த அதாவது ஃபிஸ்டுலாக்குள்ள பவுடரை வந்து அந்த கற்றாழை மடலில் போட்டு அதை இன்னரில் நீங்கள் வச்சுட்டு நல்லா டைட்டாக பேக் பண்ண மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த ஹீட்டை ஃபுல்லாத்தையும் எடுத்துரும். இல்லை நீங்கள் ஈஸியான முறையில் அப்படின்னு பார்த்தோன்னா கற்றாழையினுடைய மேல் பகுதியில் திரிபலா சூர்ணம் கூட பயன்படக்கூடியது. ஸோ திரிபலா சூர்ணத்தை வச்சு அதை நீங்கள் வந்து நல்லா அந்த ஆசனவாயில படுற மாதிரி இழுத்து கட்டினீங்க அப்படின்னாலும் இந்த உடல் சூடானது குறைக்கப்பட்டு இந்த ஃபிஸ்டுலாவுக்கும் ஒரு தீர்வாக இருக்கும். இது வந்து மைல்டாக இருக்கக்கூடிய கண்டிஷனில் ஒரு எளிமையான முறையாக பயன்படக்கூடியது. ஸோ இதை தாராளமாக எல்லாருமே பண்ணிக்கலாம்.
ரொம்ப உடல் வந்து குளிர்ச்சியாக இருக்குது, சளி பிடிச்சிக்கும் அப்படின்னா மட்டும் நீங்கள் உங்களுக்கு என்ன கண்டிஷன்றதை தெரிஞ்சுட்டு பண்ணணும். மேக்ஸிமம் இந்த உடல் சூடு அதிகமாக இருக்கவங்களுக்கு தான் வரும். ஆனால் தாராளமாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய வலி வேதனை குறையிறது மட்டும் இல்லாமல் திரும்ப வராமல் கூட பாதுகாக்க முடியும். இந்த வீடியோ நிறைய பேருக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற மருத்துவம் சார்ந்த வீடியோஸ் வந்து என்னோட செல்ஃபான சேனல் டாக்டர் சங்கீதா சித்தான்ற சேனலில் இருக்கு. நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். சித்தர்கள் வணக்கம்.